அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். பந்தய புறாக்கள் அதிக நேரம் பறந்திட அதற்கு சித்த மூலிகைகளால் உருவாக்கப்பட்டு புறா வாத்தியார்களால் தரப்படும் ஒரு மூலிகை தண்ணீர் புறாக்களுக்கு கொடுப்பது வழக்கம். அந்த வகையிலே தாளிசாதி சூரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்த மருத்துவ சூரணமானது புறாக்களுக்கு அதிகமாக பயன்படும் என்பதனை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையிலே புறாவின் சுவாச பாதை சுத்தமானால்தான் அதனுடைய வான் பாதையும் சுத்தமாகும் என்ற நிலையில் புறாவிற்கு இந்த மூலிகை தம் தண்ணீரை வைத்து அதிக நேரம் பறக்க நாம் முயற்சிக்கலாம். புறா பறப்பதற்கு முதல் நாள் இரவிலே இந்த தண்ணீர் தம் தண்ணீரை, அதாவது நூறு எம்எல் தண்ணீருக்கு ஒரு சிட்டிகை அளவு தாளிசாதி சூரணத்தை கலந்து நாம் வைத்திட்டால் புறாக்கள் நன்கு பறக்கும். நன்றி.